இளைஞனே, அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்திட. இறைவனின் அன்பை உலகிற்கு காட்டிட தந்தை போஸ்கோ மந்திரம். போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம்.
நேசரே, அருள்நாதரே, ஆராதிப்பேன் உம்மையே. நாளெல்லாம் எந்தன் வாழ்வெல்லாம் நீர் மட்டும் போதுமே. உம்முகம் பார்க்கிறேன், உம்மை நோக்கி வருகிறேன், உந்தன் பாதம் பணிகிறேன், நீர் போதுமே. உம்முகம் பார்க்கிறேன், உம்மை நோக்கி வருகிறேன், உந்தன் பாதம் பணிகிறேன், நீர் போதுமே. என் நேசரே, அருள்நாதரே, நீர் போதும் இயேசுவே.
வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு.
விடுதலை பாதையில் விடியலை நோக்கி,
விடுதலை பாதையில் விடியலை நோக்கி
என்பதை முழு மனத்தோடு ஏற்று,
என்பதை முழு மனதோடு ஏற்று, உறுதியான மனத்தோடும், உண்மையான நம்பிக்கையோடும்,
உறுதியான மனத்தோடும், உண்மையான நம்பிக்கையோடும், மகத்தான உள்ளத்தோடும் வாழ்வோம்
மகத்தான உள்ளத்தோடு வாழ்வோம் என உறுதி கூறுகிறோம்.
என உறுதி கூறுகிறோம். இயேசு எமக்கு கற்றுக் கொடுத்த,
இயேசு எமக்கு கற்றுக் கொடுத்த அன்பு, உண்மை, துணிவு, சமத்துவம், சகோதரத்துவம், நம்பிக்கை,
அன்பு, உண்மை, துணிவு, சமத்துவம், சகோதரத்துவம், நம்பிக்கை, நீதி ஆகிய வாழ்வியல் மதிப்பீடுகளை,
நீதி ஆகிய வாழ்வியல் மதிப்பீடுகளை
உள்ளத்தில் ஏந்தியவர்களாய்,
உள்ளத்தில் ஏந்தியவர்களாய்,
சமூக நீதிக்கு ஆதரவாகவும்,
சமூக நீதிக்கு ஆதரவாகவும்,
சமத்துவ உலகின் நிறைவு காணவும்,
சமத்துவ உலகின் நிறைவு காணவும்
எம்மையே முழுமையாக அர்ப்பணித்து,
எம்மையே முழுமையாக அர்ப்பணித்து,
சமூக மாற்றத்தின் ஒளிக்கீற்றுகளாக,
சமூக மாற்றத்தின் ஒளிக்கீற்றுகளாக
செயல்படுவோம் என உறுதி கூறுகிறோம்.
செயல்படுவோம் என உறுதி கூறுகிறோம்.